வாயோ.
டேய், இருடா, டேய், அவசரப்படாத, இருடா, நான்
வாயோ. வாயோ. பொண்ணு பார்க்க மாட்டேன்.
டேய், டேய், நான் பாக்குறேன்டா.
முடிஞ்சது, பொண்ணு பார்க்க மாட்டேன்.
டேய், நில்றா, நில்றா.
டேய்.
நீ தடுக்காதுக்கா, அமுதா இருக்கா?
நான் தடுக்கலடா, நல்லா அடி. ஆனா எதுக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டுறா.
ஏத்தா, இப்படியா சொல்லி கொடுப்பேன் என் பிள்ளைக்கு?
டேய் கம்முனு. டேய் கோபால, என்ன விஷயம் சொல்றா?
எனக்கு கல்யாண வயசு தாண்டி பல வருஷம் ஆகுது, இன்னும் பொண்ணு பக்கமா கிடையாது இந்த ஆளு.
ஏய், உனக்கு ஒண்ணும் மீசே வளரல, மீசை வளர்த்தா அப்ப போய் பொண்ணு பார்க்கலாம்.
கரெக்ட்டுக்கா. டேய், உனக்கு மீச வளரட்டும், அப்பவே பார்க்கலாம்.
அது நல்ல விஷயம், ஜென்மத்துக்கு கல்யாணம் நடக்காதா?
டேய், அது வளராதுன்னு எங்களுக்கும் தெரியும்டா. ஆனா பொண்ணு வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்களே.
அதெல்லாம் ஒத்துப்பாங்க, நான் பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டேன்.
பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டியா? எங்கடா?
ஆமாண்ணா, இவங்க நம்ம வேலைக்காக வந்து நானே பொண்ணு பார்த்துட்டேண்ணா.
எந்த ஊர்ரா?
பக்கத்து ஊரு தான், அதான் உங்களை கூண்டு போய்க்கிறேன், வாங்க போனா டக்குன்னு.
ஏட்டா, என் புள்ள பொண்ணு பாத்துக்கிறேன்னா நீ வாங்க ஏத்தா, பாத்துட்டு வந்துடலாம்.
ஆமாண்ணா சீனாண்ணா, வாண்ணா போலாம்.
சரி வாமா, ஏதோ குழந்தை பையன் ஆசை வர்றான், போய் பார்த்துட்டு வரலாம் வா.
ஆமா கஜாக்கா, இந்த பொங்கல் எனக்கு தலை பொங்கலா இருக்கணும்.
தலை பொங்கலா? டேய், பொங்கலுக்கு இன்னும் 2 நாள் தான்டா இருக்கு.
அதான் பேசி முடிச்சாச்சுக்கா, நம்ம போற பொண்ணு தூக்கின்னு வந்துனே இருக்கிறோம்.
எல்லாம் பேசி முடிச்சுக்கிறோம் பங்கஜக்கா. சரி, நம்ம போய் பாத்துட்டு வந்துடலாம். வாங்க போலாம்.
என்ன தம்பி, எந்த ஊருப்பா நீங்க?
ஐயா, தெக்கூர் ஜமீன்தாரியா.
சொல்ற பொண்ணு கிடைக்கலையா உனக்கு?
இல்லையா, என் மனசுல உங்க பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணுக்கு இடம் இல்லையா.
நீ சொல்றதெல்லாம் சரிதான்பா, எங்க கண்டிஷன்ல உனக்கு தெரியல.
ஐயா தெரியும் ஐயா, எல்லாரும் ஊர்ல சொல்லிட்டாங்க. நான் எவ்வளவு பெரிய மாவீரன் தெரியுமா? எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க.
நீ எப்பேற்பட்ட மாவீரன் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் சொல்ற கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே தானே?
இந்த கல்லுகள்லாம் தூக்கி போட்டா உங்க பொண்ணை கட்டிக்கலாம், அவ்வளவுதானே?
அப்படிதான்.
அவ்வளவுதானங்க ஐயா? டேய், நீ யாரா குறுக்க நவுறா?
தம்பி, அவன் என் புள்ள, அவனை தூக்குனாதான் உனக்கு பொண்ணு கிடைக்கும்.
இது என்னையா போங்க இருக்குது? கள்ள தூக்குனா பொண்ணு தருவேன்னு சொன்னீங்களா? இவ்வளவு பெரிய உருவத்தை தூக்க சொல்றீங்க?
இவனும் கல்லுக்கு தான் சமம். இவனை தூக்குனாதான் என் பொண்ணு.
மாமா, என்ன தூக்குவியா?
மாமாவா? பொண்ணும் தர வேண்டாம், ஒண்ணும் தர வேண்டாம்.
மாமா, என்ன தூக்கு மாமா.
ஆனா போங்கடா, பொண்ணு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
இப்போ நீ இதே மாதிரி பண்ணிருந்தா அக்கா கல்யாணமே ஆகாது.
டேய், உன்னை விட உங்க அக்கா டபுள் மடங்கு வெயிட்டா இருக்கு. உன்னை தூக்குனா தானடா உங்க அக்காவை தூக்க முடியும். அதுக்காக தானே இந்த போட்டி வச்சிருக்கேன்.
என்ன 10 பேர் சண்டை கூட தூக்கிடலாம், ஆனா அக்காவை 100 பேர் சண்டை கூட தூக்க முடியாது.
அதுக்கு என்னடா பண்றது? உங்க அக்காவுக்கு பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தேன். அதுக்குன்னு ஒருத்தன் வருவான்.
நல்லா வருவான் போ, வரவெல்லாம் ஓடி போடுறான்.
மாமா
இதோ வந்துட்டான் வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு.
எப்போ இதுக்கெல்லாம் அவன் சரிப்பட்டு வர மாட்டான்ப்பா.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்? என் புள்ள எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வருவான்.
சம்பந்தி, சின்ன பையன் ஏதோ சொல்லிட்டான், அதை பத்தி எல்லாம் பெருசா தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
உன் பொண்ணை தான் கட்டிக்க போறேன்னு ஒத்த காலில் நிக்கிறான். என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
நான் அப்படி என்ன சொல்ல போறேன் சம்பந்தி, ஒரு சின்ன கண்டிஷன், அவ்வளவுதான்.
கண்டிஷனா? என்ன கண்டிஷனு?
இங்க இருக்கிற கல்லெல்லாம் தூக்குனா என் பொண்ணை தூக்கிட்டு போலாம்.
சிம்பிள். ஏ மகனே, இந்த கல்லெல்லாம் தூக்கி போட்டு மருமகளை தூக்கின்னு வாடா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
வெற்றியோட வந்துருப்பா.
நல்லா இருப்பா.
என்ன பச்சுக்கிறான்? ஏய், கது முட்டு இல்லப்பா.
மாப்பிள்ளை ரொம்ப வேகமா தான் இருக்காரு.
உன் மாப்பிள்ளை வேகத்தை பார்க்கத்தானே போறேன். வாய் முன்னுறியா எல்லாரையும் மாப்பிள்ளை மாப்பிள்ளன்ற.
என்ன பங்கஜக்கா, எல்லா கல்லையும் தூக்கி போட்டா இந்த கல்லையும் தூக்கிடுவான்ல?
என் புள்ள சிங்கம், தூக்கி போட்டுருவான்.
அந்த ஒரு கல்லை தூக்கி போட்டு என் மருமகளை தூக்கி வாடா.
கோபால, வெற்றியோட வா.
நீங்க கவலைப்படாதீங்க, என் கனவு கண்ணிய தூக்கின்னு வருவேன். மாமா பாத்தியா, உன் புள்ளிகிட்ட சொல்லு.
என் சுண்ணுக்கா மூஞ்சியா, அதே முக்கினுக்கிற, அது சீக்கிரம் போட்டு தூக்குடா.
ஆ, உன்னு தூக்கணுமா?
என்ன மாப்பிள்ள, தூக்கு மாப்பிள்ள என் பையனை.
என்னதா இவனை தூக்கணுமா?
என்ன தூக்குனா தான்டா நான் எங்க அக்காவை கொடுப்பேன். ஏய் உள்ள போ, அதான் திருப்பி கழுத்து வந்துக்குண்ணா.
ஏம்பா கல்லு தூக்குனாதான் பொண்ணு தருன்னு சொல்லிட்டு இப்ப என் புள்ள தூக்குனாதான் தருன்ற என்ன போங்காட்டாடுற?
ஏம்மா, இது போங்காட்டம் இல்ல, என் பையனை விட டபுள் மடங்கு என் பொண்ணு. என் பையனே தூக்க முடியலன்னா என் பொண்ணை எப்படி தூக்குவான்? அதுக்குதான் இந்த போட்டியை வைக்கிறேன்.
நாங்க ஜேசிபி வச்சு தூக்கிறோம், உன் பொண்ணை மட்டும் கட்டி கொடு.
நெவர், ஒரு போதும் நடக்காது. என் பையனை தூக்குனாதான் என் பொண்ணு.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. மழை மகனை போலாம்.
நான் வரமாட்டேன்ப்பா.
பொண்ணு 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 போல போல.
கோபாலு, என்னை விட்டுட்டு போகாத கோபாலு.
என் மூசுண்ட மூஞ்சியா உள்ளப்பா.
இருங்க, உங்க ரெண்டு பேருக்கு பாயசம் வைக்கிறேன், அப்பதான் எனக்கு கல்யாணம் நடக்கும்.
பாத்தியா நைனா, உன் பொண்ணு பாசம் ஊட்டி ஊட்டி வளர்த்திய, அது நம்மளுக்கு பாயாசம் கலக்குறேன்னு.
கவலைப்படாதடா, சக்கரை அதிகமா போட்டு உனக்கு 2 கிளாஸா கொடுக்க சொல்றேன்.
அட உங்க அப்பா மவனே, அது நம்மளுக்கு பாயாசம் வைக்கலடா, பாயசம் வைக்குது.
பாயசம் தான்.